தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தோம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அட்சய திருதியை அந்த தேதியை அதை வச்சு வருஷம் வருஷம் வந்து பயிற்சி வகுப்பு நடத்துவோம். ஏற்கனவே 2 வருஷம் நடத்திட்டோம். இப்போ வந்து 3வது வருஷமாக வரக்கூடிய 30ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வந்து புதன்கிழமை அட்சய திருதி வருது. அதனால அதுக்கு 2 நாளைக்கு முன்னக்கூட்டி, ஏன்னா அந்த பயிற்சி வகுப்பில் சொல்லிக் கொடுக்குற விஷயத்தை நீங்கள் அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிக் கொடுத்தாதான் நீங்கள் 30ஆம் தேதி யூஸ் பண்ண முடியும். அதனால் 3வது ஆண்டு, சரிங்களா, அட்சய திருதியை முன்னிட்டு லக்ஷ்மி குபேர தன ஆகர்ஷண வசிய பயிற்சி வகுப்பு வந்து ஒன் டே கிளாஸ் வந்து நடக்கும். என்னைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து 27ஆம் தேதி நடக்கும், ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 30ஆம் தேதி அட்சய திருதி. அதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னூட்டி 3 நாளைக்கு நடத்துகிற மாதிரி 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பயிற்சி வகுப்பு நடக்கும். ஒன் டே கிளாஸு ஆன்லைனில் மட்டும்தான், நேரடி கிளாஸ் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து 11 மணிக்கு நடக்கும். 11 மணிலேருந்து ஒரு 2 மணி வரைக்கும் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். 3வது ஆண்டு அட்சய திருதியை முன்னிட்டு இந்த கிளாஸ். இதில் வந்து அட்சய திருதினா என்ன, அட்சய திருதியில் வந்து என்ன பண்ணுனா நம்முடைய பாவ கர்மாக்கள் அழியும், என்ன பண்ணுனா மகாலட்சுமி அனுக்கிரகம் கிடைக்கும், குபேரன் அனுக்கிரகம் கிடைக்கும், நம்ம வந்து சந்ததிகளை எப்படி வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிறது, நம்ம கையில் உள்ள பணத்தை எப்படி தக்க வைக்கிறது, இந்த மாதிரியான நிறைய என்ன சொல்கிறது, நிஜ வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய நுட்பங்கள், எப்படி தன ஆகர்ஷணம், பணத்தை எப்படி வரவழைக்கிறது, அதை எப்படி தக்க வைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு பயிற்சி வகுப்பு. அதாவது இனிஷியலாக எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பணம் சேர்வதில் கஷ்டம் இருக்கும். ஆனால் பணம் கொஞ்சம் சேர்ந்துட்டு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும், அதுவே அதை சேர்த்துரும். இதுதான் ரகசியம். இதுக்கு பேர் தான் தன ஆகர்ஷணம்னு பேர், சரிங்களா? நிறைய பேர் வந்து அந்த தன ஆகர்ஷண ரகசியத்தை புரியாதனால தான் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய வந்து பணத்தை வந்து வந்த பணத்தை இழந்துருவாங்க. சரியா? இதுக்கு உங்கள் ஜாதகத்தில் நல்ல நேரம் இருக்கணும், கெட்ட நேரம் அதெல்லாம் கிடையாது. இது நம்ம அறிவை கொண்டு, நல்லா கிடையாது, அறிவை கொண்டு நம்ம இதை செயல்படுத்தணும். செயல்படுத்தினா நம்ம வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றங்கள், உயர்வுகள் ஏற்படும். இதைத்தான் நான் என்னுடைய மாணவர்கள், என்னுடைய ஸ்டூடெண்ட்டுகள், என்னுடைய கிளைண்ட் எல்லாருக்குமே நம்ம சொல்லிக் கொடுக்கறது. எப்படி ஏற்கனவே 2 வருஷம் நம்ம நடத்திட்டோம், இது 3வது வருடம் நடத்துகிறோம். இதுக்கு வந்து பயிற்சி கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா 1300 ரூபா தான். அந்த பயிற்சி கட்டணத்தை வந்து நீங்கள் செல் நம்பரில் தொடர்பு கொண்டீங்கன்னா ஆன்லைனில் வந்து என்ன செஞ்சுக்கலாம், நான் சொல்கிறேன், அந்த ஒரு நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து அனுப்பிக்கலாம். சரிங்களா? இதை வந்து நீங்கள் வந்து என்னைக்கு கடைசியாக அனுப்பணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 26ஆம் தேதிக்குள்ளே அனுப்பணும். ஏன்னா 27 ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ், அதனால் 26க்குள்ளே அனுப்பணும். இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். சரிங்களா? ஆமாம், தொடர்ந்து Guruji Mystic Selvam டிவி சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.